உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, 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 வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
அரோகரா, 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 அரோகரா.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூற்றவும் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். பின்னடுத்து முதல் உத்தரவு புதுக்கோட்டை. முதல் உத்தரவு தாயும் மகனும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் வீட்டு எல்லைக்கு போகிற வழியிலேயே ஐயனாரும் கருப்பசாமியும் உண்டு அங்கே. சரிதானா? அந்த எல்லையை வலப்பக்கமாக பார்த்தால் தங்கை பத்திரகாளியும் முத்துமாரி அம்மனும் அங்கே குடியிருப்பார்கள். கால் ஒன்று வரலாம். இப்பொழுது 3.25 ஆண்டுகளாக உன்னுடைய வீட்டில் கடன்களும் உடல்நிலை சரியில்லாத கோளாறும் ஒருவருக்கொருவருக்கும் போராட்டமும் சமுதாயத்தில் நற்பெயரெல்லாம் அழிந்து வேதனையுற்று வாழ்கிறீர்கள். ஆனால் இந்த நிலைகளுக்கெல்லாம் காரணம் முற்கர்மமா, கிரகங்களா, அல்லது வேற ஏதும் செய்து வைத்திருக்கிறார்களா என்ற பல்வேறு கோணங்களில் உங்களுடைய கேள்வி உள்ளத்தில் ஓடுகிறது. 3 தலைமுறைகளுக்கு முன்னால் உங்களுடைய தாத்தனுடைய வழியில் வயல்வெளிகளும் விளைநிலங்களும் கிணறு வழிகளும் இருந்தன. புரியுதா? அந்த வழிகளிலே போட்டி பொறாமைகள் ஏற்பட்டு சுமார் 7 குடும்பங்கள் வாழ முடியாமல் போனதுக்கு உன்னுடைய முன்னோர்களில் ஒருவன் காரணமாக இருந்து அந்த வம்ச வழியிலே வந்தவன்தான் உன்னுடைய தந்தையாவான். அதனுடைய கர்ம வினைகள்லாம் இப்பொழுது பற்றி பிடித்த நெருப்பைப் போல உன்னுடைய குலமார்க்கத்திலே பிடித்து இப்பொழுது வேதனையும் பணம் வந்தால் வீட்டில் தங்காத சூழ்நிலையும் உடல் உருக்கங்களும் உழைத்து உழைத்து தெருவில் போட்டது போன்ற துன்பமும் இப்பொழுது உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும். இந்த கர்ம வினைகளை தீர்க்க முடியுமான்னு கேட்டேன். கர்ம வினைகளை அனுபவித்து தீர்க்க வேண்டியது, இடைப்பட்டு இருக்கக்கூடிய துயரலைகளை தீர்க்க வேண்டியது என் கடமையாகும். இனிமேல் கடன்கள் தீரும், செல்வங்கள் பெருகும். உடலாலும் மானத்தாலும் பாதிக்காமல் காப்பாற்றுகிறேன். வாழ்க கருப்பசாமி. ஆமாம், அதே புதுக்கோட்டை பகுதி தன்னுடைய மகன் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யார்? எங்கம்மா இருக்கான் பையன்? வரலாம். என்ன செய்யணும் அவனுக்கு? கால் வந்துட்டுவாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆஞ்சநேயர் அனுமான் எங்கப்பா இருக்காரு?
பக்கத்தில் இருக்காரா? அங்கிருந்து பாய்ந்து வந்தான். வெற்றிலையால் அவருக்கு ஒரு மாலையை போட்டுறணும். ஏன்டா வெற்றிலையால் மாலை போடணும்? ஆஞ்சநேயர் உக்கிரமான ஒரு தெய்வம், பிரம்மச்சாரிய தெய்வம். அவர் விஸ்வரூபம் எடுத்திருக்கும் பொழுது தாய் சீதாதேவி போய் இந்த விஸ்வரூபத்தை குறைப்பதற்கு வழி என்னன்னு தெரியாமல் தான் போட்டுக்கிட்டு இருந்த வெத்தலையை எடுத்து அவருடைய காலில் வச்சுட்டான். காலில் வைத்த காட்சியை கண்டு உணர்ந்த ஆஞ்சநேயன் அப்படியே தணிந்து விட்டான். சாதாரண வடிவமாகி விட்டான். அதனால தான் ஆஞ்சநேயருக்கு என்ன செய்யறது, வெற்றிலை மாலை போடுறது. அதனால் இப்போ உன்னுடைய உடம்புக்குள்ளே போய் நான் பார்த்தேன், சன்னியாச யோகமும் மாங்கல்ய தோஷமும் இருக்குது. ஒரு தாலி ஏறினா ஒரு தாலிக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிற ஒரு நிலை குடும்பத்துக்குள்ளே இருக்கிற காரணத்தால் இதுவரை இந்த கல்யாண காலம் தட்டி போச்சு. அந்த நிலைகளை மாற்றி புதிய கர்மங்களை உருவாக்குவதற்காக ஆஞ்சநேயனுக்கு ஒரு வெற்றிலையரை மாலையை போட்டு அங்கே கொடுக்குற விபூதியை வாங்கிட்டு என்னையை வந்து பார்த்தால் அந்த கல்யாண தோஷத்தை நீக்கி திருமணத்தை முடித்து வெற்றியாக்கி தாரேன். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழில் முடிஞ்சு எங்கே இருக்கா மனைவி? அந்த நிலைகளை மாற்றி தெளிவாக்கி தாரேன். இப்போ புரிகிறதா பிரம்மச்சாரியத்தினுடைய விளக்கம் என்னென்று? அதான் விஷயம். அதனால் வெற்றிலையால் மாலையை போட்டு கொண்டு வந்து என்னையை பாருங்கள். அந்த வாழ்க்கை வேண்டுமா வேண்டாமாங்கிறத முடிவெடுத்து தாரேன், கொண்டு வந்து சேர்க்குறேன். ஒரே வார்த்தை சொல்லிட்டுப்பா, வேணுமா வேண்டாமா? சரி, கரெக்டாக 24 நாட்கள் அவகாசம்.
பொண்ணு ஒன்று இருக்கு.
என்னை நீ 8 நாளிலும் அடுத்த வாரத்துக்குள்ளே என்னை வந்து பார்க்கணும். வெட்டியாக்கி தரேன். கருப்பசாமிக்கு 3 பேரில் ஒருத்தருக்கு அந்த வாழ்க்கை கூடும், இன்னொருத்தர் வாழ்க்கையை பற்றி அடுத்த உத்தரவில் பேசுவோம். கருப்பசாமிக்கு அதே புதுக்கோட்டை பெண்மகளை பற்றி கேட்க வந்தது யார்? பொம்பளை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? வீட்டுக்குள்ளே ஒரு ஆத்மா ஒன்று தெய்வமாக வருதா, யாருப்பா அது? வந்து ஊமையாக நிற்கடா, பேச மாட்டுக்கடா. 3 ஆண்டு காலங்களாக வழிபாடுகள் பல செய்தும் துணை கொடுக்கவில்லை என்ற வேதனை உன் உள்ளத்தில் இருக்கிறது. உண்மையா? எடுத்த காரியங்களுக்கு முன்னால் துணையாக கூடவே வந்து நடத்தி தந்ததெல்லாம் போய் இப்பொழுது ஒரு மாற்றம் இருக்கிறது. அது ஏன் என்பது உன் கேள்வியாகும். கண்ணமுடு. நல்ல ஆம்பளை பையன் பிறப்பான், இப்படி ஒரு காலில் அடையாளத்தோடு பிறப்பான். கருப்பசாமின்னு பேர் வை, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு அதே புதுக்கோட்டை பகுதி என் வீடு வாசல் சம்பந்தமான மன வருத்தம் தீரணும்னு கேட்டது யாருப்பா? முத்துக்கருப்பசாமி ஒரு சாமி வராரு, எங்கே இருக்காரு? முத்துக்கருப்பசாமி இருக்காரு, முனீஸ்வரனும் இருக்காரு. வாஸ்தவமா? பேச்சு தாய் எங்கே இருக்கா? உன்னுடைய கட்டுமனையுடைய எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன். கட்டிய வீட்டினுடைய தெற்கு கடைசி மூலையில் அசிங்கமான பொருள்களும் அசுத்தமான பொருள்களும் மாந்திரிக ஓதலும் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த வீட்டை பூரணமாக நீங்கள் பயன்படுத்த முடியாமலும் உருவாக்கிய பின்பு ஒற்றுமை குறைவாகிய வேதனைகளும் நடந்து இப்போ சிக்கலிட்டு சீதத்து வடிங்க. வாஸ்தவமா? கண்ணமுட்றா. ஒருவன் மூலமாக அந்த வீடு நடக்கும். இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன். அதுக்கு நீ ஒரு காரணமாக இருப்பாய், ஜெயிப்பாய். உன் பக்கத்தில் ஒரு அம்மன் தெய்வம் துணை வரும். ஓ karupasamiக்கு karupasamiக்கு திருச்சி மாநகர் திருச்சி பிள்ளையின் வேலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? கால் விட்டு வரலாம். என்ன வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க? கண்ணை முடிக்கான். கருப்பசாமி அப்படியா? வெளிநாட்டுக்கு போகணுமா இந்தியாவில் இருக்கணுமா ஐயா?
வெளிநாடு போகணும்.
இந்தா ஏற்பாடு பண்ணிட்டேன், உடனடியாக புறப்பட சொல்லு. வெற்றி உண்டு, கம்பெனி தயாராக இருக்குது, ஆனந்தம் அடைவாய். சாப்பாடை முடிச்சுட்டு போ. அதே திருச்சி மாநகர் உடல்நிலை சரியில்லாததை பற்றி கேட்க வந்தது யார்? யாருக்குப்பா? வீட்டில் யாருக்கோ உடல்நிலை சரியில்லையாமல? யாருக்கு? குடிச்சியா அந்த காலத்தில்? இப்போ எவ்வளோ எத்தனை நாள் இருக்கும்? ஒரு வாரம் தான் ஆகுது. ஏன் இந்த வாரம் குடிக்கலை? போனால் கேட்பாருன்னு நினச்சி குடிக்கலையா? தொப்புளுடைய பாதி பகுதியிலேருந்து கீழே வர வலிக்கு சரிண்ணா, கட்டியாக இருக்க கொஞ்சம் அழுத்தமாக. அதை பற்றி என்ன சொன்னாங்க?
அதுக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க தலையோட.
மாத்திரையில் அது தீராது. உனக்கு ஒரு வாக்கு நான் தந்தால் எனக்கு ஒரு வாக்கு நீ தருவியா? மாற மாட்டிய. நீ குடிக்க மாட்டோம்னு எனக்கு ஒரு உண்மையான வாக்கு சொல்லு.
சொல்கிறேன்,
குணமாக்கிறதுன்னு உனக்கு நான் ஒரு உண்மையான வாக்கு சொல்லுவேன். நீ பொய் சொல்லிட்டேன்னா நானும் பொய் சொல்லிடுவேன்.
குடிக்க மாட்டேன்,
சரியா தப்பாயா? நீ குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ குடிச்சேன்னா காப்பாற்றுறோம்னு நான் சொன்னதும் பொய்யா போயிடும். என்ன செய்ய போகிறீங்க? பொதுமக்களுக்கு வார்த்தை என்ன சொல்லுங்கள் எல்லாரும்.
குடிக்க மாட்டேன்,
எப்போ நான் சொல்கிறது செய்யலாமா? ஒரு தரம் கால் வந்துட்டு வா, கூட வலக்கை கூட பார்ப்பான். குடிக்க மாட்டேன்னு சொல்லு. 3 தான் அடி.
குடிக்க மாட்டேன் சாமி, குடிக்க மாட்டேன் சாமி, குடிக்க மாட்டேன்.
நோ நோ இந்தாடா இருக்க இடம் தெரியாமல் அதை கரைச்சி விட்டுருந்தேன். இனி அந்த நோய் இல்லை, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு அதே திருச்சி மாநகர் மனைவியின் ஆரோக்கியம் மனதை பற்றி கேட்க வந்தது யார்? மூச்சு சம்பந்தமான பிணி யாருக்கு இருக்குது? வயிறு, நுரையீரல், மனநிலைகள் மூன்றுமே சரியில்லாத கோளாறு அடிக்கடி காட்டுது. அவளை குணமாக்கி தந்துடுறேன், கவலைப்பட வேண்டாம். செய்வன விவன கோளாறு நடக்கலை, இது கிரகங்களால் ஆன பிரச்சனை. ஆனாலும் இப்போ உன் வீட்டுக்குள்ள கடன்களும் தொல்லையும் இருந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? ஒரு பிள்ளையை பற்றி அடிக்கடி கவலையும் வேதனையும் உன் மனத்தில் தோண்டிக்கிட்டே இருக்குது. நம்ம சொல்லுக்கு அடங்குமா அடங்காதாங்கிற ஒரு சிந்தனை அடக்கி தாரேன்டா. நான் மனைவியின் ஆரோக்கியத்தையும் காப்பாற்றி தாரேன், உனக்கும் செல்வத்தை தாரேன், உன் பிள்ளையும் சிறப்பாக்கி தாரேன். வெற்றி அடைவாய் மகனே, ஆனந்தமடை. வேற என்ன வேணும்? சாப்பிட்டு போ. அறவரையா பிறாடா. அப்படியா? கேட்டு பார்க்குறேன். திருச்சி மாநகர் என் சொத்து கைவிட்டு போயிடுதே, அதுக்கு என்ன செய்ய? கைவிட்டு போயிட்டுதா போகலையா? போகக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது, அப்படி தானே? கால் வந்துட்டு வரலாம். வழக்கில் எதுவும் போட்டிருக்கீங்களா?
போகணும்.
சரி, அது மூலமாக கடன் வாங்கியிருக்கியா?
ஃபஸ்ட்டு வாங்கினா அது இது பண்ணிக்கிச்சு கட்டி.
இப்போ போட்டி பொறாமையால் உங்ககிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு வழியை பார்த்துருக்காங்க. கண்ணை மூடு பார்ப்போம். யாரப்பா நீ? எங்கே வந்து நிற்கிற? அந்த எல்லையில் முனியன் தோன்றதானே, எங்கே இருக்கிறான்டா? இருக்காரா? அந்த கடைசி பகுதியில் கருப்பசாமி வரார, இருக்காரா? ஒரு இடத்துல பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க, அந்த பணத்தையும் வாங்கி தரேன், இந்த தோட்டத்தையும் மீட்டி தரேன். எதிரிகள்கிட்ட காப்பாற்றி தந்துட்டா போதுங்களா? வேறு என்னப்பா வேணும்?
வீடு தான், வீடு கட்டணும்.
இந்தா பணம் தந்திருக்கேன், கட்டிரு. என் பேரை போட்டு இல்லம்னு எழுதிக்கா.
எழுதிடுறேன்.
வெற்றி ஆயிருடா போ.
கருப்பசாமிக்கு தஞ்சாவூர் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது. கால் வந்துட்டு வரலாம். அம்மா காமாட்சி தாயே நீ கண் திறக்க வேணும். காமாட்சி அம்மான்னு ஒரு அம்மா வராள. ஐயா வீரன் என்று சொல்வதற்கு நொண்டினாலும் வர வேணும். வீரனார் வராரா? வராரா? ஐயா ஐயனார் கோயிலில் அடிபணிந்து நின்றேனப்பா. இருக்காராங்க. நான் முக்காலம் கும்பிட்டு வந்தேன். 3 வருஷம் கலந்து விட்டு 3 வருஷ காலமாக போராடுதிகளாம்ல, இன்னும் நடக்கலை. சொந்த பந்தம் எல்லாம் இப்போ பகை போகிறது மாதிரி ஆயிடுச்சு. சொந்தத்தில் பெண் கிடைக்காது. உன் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும். தை மாதம் நடக்கு. பொண்ணு அவனுக்கு ஈக்குவலாக படித்த பொண்ணாக இருக்கும். தகப்பன் தாய் 2 பேரில் ஒருவர் கொஞ்சம் ஆறுதல் குறைஞ்சவங்களாக இருப்பாங்க. ஆனால் எதிர்காலம் சுபிட்சமாக இருக்கும். முடிச்சுக்கா கல்யாணம். கோட்டையை கெட்டு என் பேரை போடு. அதே தஞ்சை நவகோள்களுக்கும் ஒரு கோயில் கொண்ட ஊர் எந்த ஊருடா? 9 கிரகங்களுக்கும் ஒரே கோயில் இருக்குது. அது எந்த ஊரில் இருக்குது? திருவாவடுதுறையில் சூரியனார் கோயில் இருக்காடா? அடா அச்சலி பிச்சலி கிச்சலி, அங்கே தானடா 9 நவகிரகமும் ஒரே கோயிலில் இருக்குது. என்னடா பிள்ளை நீ கால் வந்துட்டு வா. அப்படியா? பார்ப்போம், என்னன்னு கேட்போம் வா. என்னடா வேணும் தம்பி? உன்னை பெற்றவங்க எங்கே இருக்காங்க? பெரியவங்க.
பெற்றவங்க இறந்துட்டாங்க.
சரி பரவாயில்ல, ஆள வேண்டாம். இவனை நல்லாக்கணும். இவன் மனநிலைகளால் பாதிக்கப்பட்டிருக்கான் மகளே. மனவேதனை அடைஞ்சிருக்கான், மைண்டு டிப்ரெஷன் ஆகியிருக்கான். இவனை சரி பண்ணிடுவோம். பௌர்ணமி அன்னைக்கு கூட்டுவாங்க. ஒரே நாளில் குணமாக்கி வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்காடா மகனே, நல்லா இரு.
எங்க வீட்லயே இருக்கு பார்க்கணுங்க.
பாத்துருவோம் இரு. பட்டுக்கோட்டை வியாபாரத்தை பற்றி பேசுகிறோமா, 3ஆம் நம்பரை பற்றி பேசுகிறோமா? அதான் நல்லது இருக்கும். கருப்பசாமிக்கு உன்னுடைய வியாபாரத்தில் ஒரு வியாபாரத்தை நான் வெற்றியாக நடத்தி தந்துடுவேன். அதில் கிடைக்கிற கமிஷன் வீடு வாசல் மாளிகையாக கட்டி வாழ்வேன். இப்படி காப்பாற்றி தரேன். என் விபூதியை கொண்டு கொடு, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு குடியாத்தம். ஒரு கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால் பல கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். பிள்ளைகள் எங்கே இருக்குது?
நீங்களும் மேரேஜ்.
மேரேஜ் ஆயாச்சா? என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுடைய உணவுகளை போய் பார்த்தேன். ஒருத்தருக்கு அடிக்கடி படபடப்பும் விறுவிறுப்பும் வேர்த்துக்கிட்டு நீங்கள் நினைக்கிறது மாதிரி சொந்த பந்தங்களால் செய்வனை வேணை கோளாறுகள் எதுவும் நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு சில சிந்தனையும் கற்பனைகளும் சில வேளைகளில் இருக்குது. அப்படி எந்த தீவினைகளும் நடக்கலை. புரியுதா? எந்த தீவினைகளும் நடக்கலை. உங்களுடைய காசு பணங்கள்லாம் கொஞ்சம் விரயமாகி உங்கள் கை வந்து சேராத வேதனை கொஞ்சம் இருக்குது. அவைகள்லாம் சரியாக்கி தரேன். இதில் யாருக்கும் கட்டையான ஆயுள் கிடையாது. நீடித்த ஆயுளும் சிறந்த ஆரோக்கியமும் பண்ணி தந்தால் போதும்ல. வேறு என்ன வேணும் மக்களே? அதான் சொல்ல, ஒருத்தருக்கு மட்டும் படபடப்பும் உயிர் சம்மந்தமான மேட்ரு இருக்குது. அதில் கண்டம் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன் கவலைப்படுற? காப்பாற்றி தரேன். இன்னும் 17 ஆண்டுகளுக்கு அந்த நோயால் உனக்கு பாதிப்பு வராது. காப்பாற்றி தரேன், வெற்றி உண்டு.
இந்த மகனே, தீர்க்க ஆயுசாகவும் தீர்க்க சுமங்கலியாகவும் இருப்பாய். ஆயுள் பலமாக இருக்கும். என்னை பார்த்து போங்க செல்லங்களே. இந்தா வாழ்க வாழ்க வாழ்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. காங்கேயம் நட்புல கொஞ்சம் பசை வந்தது உண்மைதான். பசை வந்தது, பசை என்ன செய்யும்? ஒட்டும். அப்படி ஒட்டணும்னு ஒரு பசை வந்தது உண்மைதான். அது மனிதனுடைய உலகத்தின் இயற்கை தான். அது ஒரு பெரிய விஷயமாக தலையில் தூக்கி ஆடிக்கிட்டு நான் தோளில் தூக்கி போட்டுக்கிட்டு வருவோம்னு நீ யார்கிட்டையும் உறுதிமொழி சொல்லலை, உத்தரவாதமும் கொடுக்கலை. ஆனால் இப்போ உன்னுடைய தகப்பனார் உன்னை வெளியே போக சொன்னதுக்கு யார் காரணம்? சகோதரி காரணம்.
சரி சாமி.
அவங்க எல்லாரையும் உன்னை நான் ஏற்றுக்கிட வைக்கேன், உன் சொத்தவும் நான் மீட்டி தந்துடுறேன், வெற்றியாக்கி தரேன்.
சரி சாமி.
கால் வந்துட்டு வரலாம். பணம் இருந்தால் நீ தனியாக போய் வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறியா?
ஆ ஒட்டுக்காத வரலாங்க சாமி.
சொத்து இருந்தால் தானே பணம் வரும். அது இல்லாமல் வேறு வழியில் பணம் வேணுமா?
இல்லை சாமி.
இந்தா கண்ணை முடிக்கா, பணப்பிரச்சனை தீரும், பணம் கிடைக்கும். தைரியமாக இரு, யாரையும் கூட்டு மட்டும் போக வேண்டாம், எந்த நண்பையும் நம்ப வேண்டாம். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. குன்னத்தூர். அப்படியா? ஆதி குன்னத்தூர், கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் இடையில காங்கேயம் ஏரியா குன்னத்தூரும் அதானா? எல்லாமே அதான். 1 2 3 4 5 6 7 7ல் நில்லு. ஏழாம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானம் பொண்டாட்டியை கொடுக்கறது. பிளாய் கல்யாணத்தை பற்றி கேட்க வந்தது யாருடா? ரெண்டு பேருமே வந்திருக்கீங்களா? முறை பொண்ணு கிடைக்குமான்னு கேட்டு வந்தது யாருடா? முறை பொண்ணு இருக்கா? விரும்புகிற பொண்ணு கிடைக்கணும்னு யாரும் கேட்டீங்களா? இப்போ யாருக்கோ கல்யாணத்தை நடத்தணும், வெற்றியாக இருக்கட்டும். கருப்புசாமி வீட்டுக்குள்ளே முருகப்பெருமானை வணங்குறது யாருப்பா? இப்போ ஒன்று பாதுகாக்கின்ற பெரியவர்கள் ஒரு இடத்துல பெண் கேட்டுக்கிட்டு இருக்காங்கடா. அந்த இடத்துல உள்ள பொண்ணை முடித்து உனக்கு வெற்றியாக்கி தரேன். 6 பொருத்தம் தான் இருக்குன்னு சொன்னாங்க, அதானே?
பொருத்தம் இல்லைங்க சார்.
கண்ணை மூடு. அப்போ வேறு பொண்ணை பார்ப்போமா? 1 2 3 4 5. அதுலேருந்து 3வது கிராமத்தில் ஒரு பொண்ணு வருது. அதை அடிச்சு தரேன். தை மாதம் பிடிச்சிக்கா, ஓடிப்போ. இந்தா பணம் வேண்டாமாடா, போய்ட்டு வா. அடுத்து கல்யாணத்தை பற்றி பேச வந்தோம் யார்? மெட்ராஸில் யார் இருக்காங்களாடா?
இல்லைங்க சார்.
யாரும் இல்லை. ஒருத்தரும் இல்லையா?
இல்லைங்க.
இல்லை. ஆனால் உனக்கு தரக்கூடிய பெண்காரங்க மெட்ராஸுக்கு தொடர்பு உள்ளவங்களாக இருப்பாங்க. அதனால் மாசி சிவராத்திரிக்கு பின்பு உனக்கு கல்யாணம் நடக்கும், வெற்றியாக நடக்கும். இதுவரை கல்யாணம் வர பேசி தடை போனது உண்டு. அதை மீட்டி உனக்கு வெற்றியாக்கி தரேன், என்னையை பார்த்துட்டு போ. அதே குன்னத்தூர் வாப்பா. என்னையா வேணும்? இவ்வளவு தானா? கண்ணை முடிக்காப்பா பார்ப்போம். விநாயகர் எங்கப்பா இருக்கார்? முதல்ல போனோடனே உங்கள் ஊரில் யானை தான் இருக்கார். விநாயகப் பெருமான் இருக்கார். கண்ணை மூடு. அப்பனே விநாயகப் பெருமானே, ஏன் நீங்கள் பின்னாலோடி காட்டினீங்க, முன்பகுதியை காட்டாததுக்கு காரணம் என்ன? அப்படியா அப்படியா, 3 மாதம் கழித்து தான் அவனுக்கு விற்கும்னு சொல்லுன்னு சொல்லியாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு, விநாயகப் பெருமானுக்கு. வாயா பக்கத்தில். உன் மனைவி எங்கப்பா இருக்கா?
அவளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துடா மகனே. தை மாதம் அந்த இடத்த விற்று தரேன், உன் கடத்தை தீர்த்து தரேன். அதுவரை எந்த கடைக்காரனும் பக்கத்தில் வரான் காப்பாற்றுறேன். ஓடுப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. திருப்பூர் அவினாசி பகுதி யாருப்பா பக்கத்தில் வரணும்? என்ன வரம் வேணும்னு கேட்டுக்கலாம். 2 வாரம் கேட்க உத்தரவு இருக்குது.
ஆமாங்க சார்.
என்னெல்லாம் வேணும்?
மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல்.
உடல்நிலையை காப்பாற்றி தந்துருந்தேன். வேற மனைவிக்கு அந்த உடல்நிலையில் உள்ள சவ்வு வளர்வதற்கு இன்னும் ஒரு 1.75 மாதங்கள் ஆகும். வளர்ந்து அவள் தெளிவாகவா உனக்கு அவஸ்தை கொடுக்காம காப்பாற்றுறேன். 1, அவஸ்தை கொடுக்காம காப்பாற்றுறேன். நம்பர் 2, உன் மகனுக்கு வேலை 2025 கிடச்சிரும். மொத மாத சம்பளம் இந்த கோவில் தான தர்மத்துக்கு கொடுக்கணும். அதே திருப்பூர் பகுதி தன் தொழிலை பற்றி கேட்க வந்தது. கடன்கள் சம்பந்தமாக மனவருத்தப்பட்டு வந்தது யாரு? பாவத்தையே போக்கும் பால் காவடி பஞ்சாமிர்தம் இனிக்கும். ஒரே ஒரு விஷயந்தாண்டா, உன் கடன்களை தீர்க்கிறதுக்கு நான் 6 மாத காலம் அவகாசம் சொல்லுதேன். அது ஒரு பொருளை விற்று கிடைக்குமா அல்லது யார்ட்டையும் பணம் வாங்கி கடன் அடைப்போமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்குது. சரிண்ணா? ஒருவருடைய உதவியில் உனக்கு பணம் கிடைக்கும், அந்த கடனை நான் தீர்த்து தரேன். உன் மகனுக்கு வேலை வாய்ப்பு வசதியை பற்றி சொல்லும் பொழுது ஜனவரி பிறந்து 7வது மாதம் 22ஆம் தேதியில் வேலை கிடைக்கும். இப்போ நீ என்னடா படிச்சிருக்க?
ஏரோநாட்டிக்கல் ஏரோநாட்டிக்கல்.
வேலை கிடைச்சிரும். ஓ, வான ஊர்தியை பற்றி படிச்சிருக்கியா?
ஆமாங்க சார்.
அதானடா நல்லாக்கி தரேன், என்னை பார்த்து போப்பா.
சரிங்க
என் குடும்ப உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை எனக்கு சீர்படுத்தி என் மேலே இருக்கக்கூடிய அவப்பேரை தீர்க்கணும்னு கேட்ட ஒருத்தன் வந்திருக்கு. வேறு என்னடா செய்யணும் உனக்கு? முதல்ல இருந்த மாதிரி இருந்தால் குடும்பம் செதறி போயிடும்.
சரிங்க. தனித்தனியாக இருந்தாலும்
இப்போ தனித்தனியே இருந்தால் தான் அந்த பொம்பளையால் உனக்கு இடைஞ்சல் வராது.
சரி சரிங்க.
அவளுக்கு தன்னுடைய வாழ்க்கையை பேணி நடக்கணுங்கிற ஒரு நிலைமை வந்த பிறகும் ஒன்றையும் இப்போ போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
ஆமாங்க.
உனக்கு அங்கேயும் போக முடியல இங்கேயும் போக முடியல, மாட்டிக்கிட்டு முழிக்கிற நீ. இன்னொரு துணை ஒருவன் அங்கே தேடிக்கொண்டிருக்கிறான். இன்னொரு துணை ஒருவன் அவளை தேடிக்கொண்டிருக்கிறான். அதை நீ கண்ணால் காண்பாய். அதற்கு பின்பு நீ அவரோடு இருப்பாய், என்னை விடுவாய் என்று வெற்றி அடைவாய். சென்று வரலாம். கருப்பசாமிக்கு திருப்பூர் எல்லை என் குடும்பம் பிரிஞ்சிருக்கு, என்னை சேர்த்து வைங்கன்னு கேட்டு வந்தவன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ உனக்கு வனவாச பகுதி நடக்கு.
சரி.
மனைவி மக்கள் ஒரு புறமும் நீ ஒரு புறமுமாக இருப்பாய். ஆனால் இந்த வனவாசத்தின் தர்க்கம் நீங்கிருமான்னு கேட்டேன். பங்குனி மாதம் 28ஆம் தேதியில் நீங்கிரும். குடும்பத்தை சேர்த்து வச்சா போதுமா? காலில் வந்துட்டு வா. இந்தா வேறு என்னடா வேணும்?
வெளிச்சத்தை தான் புரியுது.
இந்தா சந்தோஷமாக்கித்தானே என்னைய பார்த்துப்போம். வெற்றி விட்டு.
karupasami, ஆமாம், கோயம்புத்தூர் வியாபார ஸ்தாபனம் யார் வச்சுருக்கா? என்னப்பா வியாபாரம்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உழைத்த கோடிக்கணக்கான செல்வங்களெல்லாம் உன்னை விட்டு போயிடுது. நிலப்புலன்களும் உன்னை விட்டு சென்று இப்பொழுது அறகுறையாக பல இடங்கள் கிடக்கு. அதை மீட்ட முடியாமல் அதை உருவாக்கி அனுபவிக்க முடியாத துன்பத்தில் இப்ப நீ மாட்டியிருக்க. இதுக்காக ரெண்டு பேர்கள் போட்டி போட்டு உன்னை குழப்பமாக்கி விசாரணைக்கெல்லாம் வந்து மனவேதனைகள் பட்டதெல்லாம் உண்டு. இப்போ இந்த துயரத்திலிருந்து நீக்கிறதுக்கு எனக்கு பணம் மட்டும்தான் வேணும் கருப்பசாமி. நீ நினச்சா தர முடியும். இந்த பிரச்சனையும் தீர்க்கணும், என் கடத்தையும் அடைக்கணும், என் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரணும்னு சொல்கிறேன். இந்தா ஐஸ்வர்யமாக நடத்தி தரேன், பல தர்மங்கள் செய்வேன், அந்த புண்ணியம் உன்னை வாழ வைக்கும்டா,
பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். அமைச்சு தரேன், நான் அமைச்சு தரேன், புண்ணியமாக இருப்பாய்.